மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு கட்ராபாளையம் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அமைச்சர் தியாகராஜன் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது, என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு, அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லேயும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும். மூன்றாவது, இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை விளைவுகள் இல்லை விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜரலாக விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும், மாற்றணும். அது ரொம்ப தவறான கருத்து. மாநகராட்சியில் இத்தகைய விபத்துகள் தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விமன்ஸ் ஹாஸ்டலில் ஃபயர் வந்ததில்லை. அதனால் இத்தகைய பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டுன்றது தவறு. நான் இது எந்த ஆட்சியிலையும் சொல்கிறேன். நான் எங்கள் திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது, அது எல்லா ஆட்சியிலும் நடந்தது. அதை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்விலும் அது இவ்வளோ துயரமான நிகழ்வு இல்லைனாலும் எப்பப்போ ஏதாவது முயற்சி கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நான் காலையில் சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கேன். பல பணிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இது வந்து மதுரை முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸில் ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றது அரசாங்க கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருப்பதாக எனக்கு தெரிய வந்தது. அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால் திருத்த முடியுது, சில சமயம் விபத்து வந்து நான் உதாரணம் சொல்கிறேன். மேலவாசலில் நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன். இத்தனை வயரை எல்லா தனித்தனியாக ஃப்ளாட்டுக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து இது திருத்தணும். ஆனால் திருத்ததுக்கு 35 லட்ச ரூபா எங்கள்கிட்ட இல்லை. நான் சொன்னேன், நீ எம்எல்ஏ நிதியில் கொடுக்குறேன்னு. இல்லை இல்லை, அதுக்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்து கொண்டு இருக்கும்போது என்னாச்சு, ஸ்பார்க் ஆகி தீ விபத்து வந்துச்சு. அதனால சில சமயம் அது வருத்தத்தக்கது. ஆனால் திருத்துறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன். அது நான் ஏடிஎம்கே ஆட்சியிலே சொல்கிறேன்.